செங்கோட்டையன் அண்ணாமலைதான் முதல்வர் வேட்பாளர், இதுதான் பாஜக பிளான் அடித்து கூறும் அதிமுக மாஜி நிர்வாகி. அதிமுகவில் உட்கட்சி மோதல் அதிகரித்துள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கியுள்ளார். பாஜக செங்கோட்டையன் தலைமையில் ஒரு அணியை உருவாக்க காய் நகர்த்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அதிமுகவில் நாளுக்கு நாள் உட்கட்சி மோதல் அதிகரித்து வருகிறது. 2017ஆம் ஆண்டு ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு ஏற்பட்ட அதிகார போட்டி இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இதன் காரணமாக பல குழப்பங்கள், மோதல்கள் நீடிக்கிறது. இதனால் இபிஎஸ், OPS, TTV, Sasikala ஆகியோர் தனித்தனி அணிகளாக செயல்பட்டு வருகின்றனர். கடந்த 8 ஆண்டுகளில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல் முதல் நாடாளுமன்ற தேர்தல் வரை சுமார் 10 தேர்தலில் அதிமுக தோல்வியை தழுவியது. தொண்டர்களும் விரக்தியில் உள்ளனர். இந்நிலையில் அடுத்ததாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளார் செங்கோட்டையன். எம்ஜிஆர், ஜெயலலிதா தலைமையின் கீழ் அதிமுகவில் பணியாற்றியவர் செங்கோட்டையன். 1989ஆம் ஆண்டில் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள 9 எம்எல்ஏக்களில் 7 பேருடன் ஜெயலலிதாவுடன் வந்தவர் தான் செங்கோட்டையன். சசிகலா சிறைக்கும் செல்லும் நேரத்தில் முதலமைச்சர் பொறுப்பை செங்கோட்டையனிடம் கொடுக்கத்தான் திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இதனை செங்கோட்டையன் மறுத்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியிடம் முதலமைச்சர் பொறுப்பு சென்றது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலால் அதிமுக மீண்டும் உடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த வகையில் செங்கோட்டையன் தலைமையில் ஒரு அணியை உருவாக்க பாஜக காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அதிமுகவின் தொழில்நுட்ப பிரிவின் முன்னாள் நிர்வாகி அஸ்பயர் சாமிநாதன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், முதல் வேட்பாளர் செங்கோட்டையன், அதிமுக பாஜக கூட்டணி இறுதி செய்யப்பட்டுவிட்டது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக செங்கோட்டையன் முன்னிறுத்த பாஜக முடிவு. தமிழகத்தின் சீனியர் அரசியல் தலைவரான செங்கோட்டையனை முதல்வர் வேட்பாளராக ஏற்கவும் அவருக்காக பிரச்சாரம் செய்யவும் அண்ணாமலை சம்மதம். அதிமுக, பாஜக, பாமக, அமமுக, ஓபிஎஸ் அணி, தேமுதிக, புதிய தமிழகம், JKK, தமாக, ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம் என ஒரு பிரம்மாண்ட அணியை அமைத்து திமுக கூட்டணியை வீழ்த்த டெல்லி வியூகம். இந்த பிரம்மாண்ட கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் பட்சத்தில் 3 வருட காலத்திற்கு செங்கோட்டையன் தான் முதல்வராக இருப்பார். 2029இல் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமலுக்கு வருமானால் அந்த தேர்தலுக்கு முதல்வர் வேட்பாளராக அண்ணாமலை முன்னிறுத்தப்படுவார். இறுதிக் காட்சிகள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன என தெரிவித்துள்ளார். ஆனால் இதற்கு அதிமுகவின் நிர்வாகிகள் கடும் கண்டனம் தெரிவித்து அவரது பதிவிற்கு பதிலிட்டு வருகின்றனர். அதிமுக தலைவர்கள் யாரும் விலை போக மாட்டார்கள், அதற்கான தேவையும் இல்லை என பதிவிட்டுள்ளனர்.